ஆங்கிலேயன் கூட ஊழல் பண்ணல, நம்ம பணத்தை சுரண்டி இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனோம். ஆனா நமக்கு வர்ற பணத்தை ஊழல் பண்ணி இவர்களுடைய குடும்ப சொத்தாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய நாம் அனைவருமே வெகுண்டெழுத வேண்டிய நேரம் இங்க வந்துருச்சு. இப்படிப்பட்ட மகான்களுக்கு, இப்படிப்பட்ட பெரிய பெரியவர்களுக்கு உண்மையாலும் நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றால் திமுகவினுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும். முளைச்சு மூலட வெள்ளம், மூணு எல்ல வெள்ளம் முளைச்சு நடிச்சது ஆறு ஏழு படம், அது பிளாப். அப்பா கிட்ட தாத்தா கிட்ட பணம் இருக்குன்னு திமிரு, அந்த பணத்தை வைத்து ஆறு படம் நடத்தி நடிச்சிட்டு இவர் சொல்றாரு சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டி விடுவேன். எவ்வளவு பெரிய திமிரு பாருங்க. எப்படிப்பட்ட மகான்கள். முத்துராமலிங்க தேவரையா மட்டும் இப்ப இருந்திருந்தார்னா, ஏன்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கு. மதுரை கோயில்ல ஒரு தமிழ் மாநாடு போடுறாங்க. எட்டு நாள் நடக்கக்கூடிய மாநாடு. முதல் நாள் ராஜாஜி ஐயா பேசுறாங்க. ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள் ஒருத்தவங்க பேசுறாங்க. அஞ்சாவது நாள் வந்து பி டி ராஜன் ஐயா பேசணும். அவர் பேசுறதுக்கு மேடைக்கு வர்றார். ஆனா மேடைக்கு வர்ற பி டி ராஜன் அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல அழைப்பதில்ல பேரே இல்லாத அண்ணாதுரை அவர்களை கூட்டிட்டு வர்றாங்க. அண்ணாதுரை அவர்கள் மேடைக்கு போய், நான் இந்த மேடையிலே அமர்ந்திருந்த பொழுது இந்த பாப்பா அற்புதமா பாட்டு பாடினாங்க. இதே மூடர்களா இருந்தா அந்த பாப்பாக்கு ஞானப்பால் குடிச்சிச்சு, அதனாலதான் அப்படி பாடுச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அண்ணாதுரை அவர்கள் பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, திருநாவுக்கரசர் அவர்கள் ஞானப்பால் குடித்தனாலதான் இப்படிப்பட்ட தமிழ் காவியத்தை எல்லாம் படிச்சாருன்னு விட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மூடர்கள் இருக்கிறாங்க. அடியே கள்ளி மீனாட்சி மூக்குத்தி எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்கிறார். அடுத்த நாள் கோபத்தோடு முத்துராமலிங்க தேவரையா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறார். பி டி ராஜன் அவர்களும் சொல்றாங்க, ஐயா இன்னைக்கு நீங்க பேசக்கூடாது, நாளைக்கு தான் நீங்க பேசணும். அவரை தள்ளிவிட்டு மேடையில் ஏறிய முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, எந்த அயோக்கிய பையன் கடவுள் இல்லை என்று சொல்லிவிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வந்த அயோக்கிய பையன் யாருன்னு கேட்கிறார். வீரங்க, அதெல்லாம் ஒரு தைரியம், அதற்கெல்லாம் பிறந்து வர வேண்டும். அவர் சொல்றாரு, இந்த மீனாட்சி அன்னைக்கு எத்தனையோ அபிஷேகம் நடக்கும், இன்னொருத்த யாராச்சும் இந்த கோயிலுக்குள்ள வந்து கடவுளை என்று சொன்னால் அவனுடைய ரத்தத்திலே மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து விடுவேன் என்று. முத்துராமலிங்கையா தேவர் இருந்த வரைக்கும் கொட்டத்தை கொஞ்சம் அடக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் சனாதன தர்மத்தை வேறறுப்பேன், ஒழித்து கட்டுவேன் ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. ஆனா இன்னைக்கு முத்துராமலிங்க தேவரையா நம்ம கிட்ட இல்ல. அந்த தெய்வ திருமகனார் மறுபடியும் பிறந்து வருவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த அளவுக்கு இவர்களுக்கு கொட்டம் அதிகமாகிவிட்டது. அதனால் சகோதர சகோதரிகளை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்தல் ஒரு பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒன்பது ஆண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய ஆட்சியினுடைய சாட்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இருக்க போகிறது. இன்னொரு பக்கம் திமுகவினுடைய ஊழல், குடும்ப ஆட்சி, நம்முடைய குலதெய்வ வழிபாட்டை ஒழிப்பேன், இந்து தர்மத்தை ஒழிப்பேன், சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் என்று கிளம்பி இருக்கக்கூடிய இந்த அரக்க கூட்டத்தை ஒழித்து கட்டுவதற்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நிச்சயமாக இந்த உசிலம்பட்டியில, இந்த உசிலம்பட்டிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. திமுக காரங்க ஜெயிச்சிருக்காங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்காத தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதி உசிலம்பட்டி. என்ன ஆளுங்க நீங்க, என்ன ஆளுங்க நீங்க! சில மனிதர்களை தொகுதிக்குள்ளேயே விடமாட்டேன் அவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய உசிலம்பட்டி நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மற்றும் ஒரு முறை மோடி ஐயா உங்களுடைய ஆதரவை கொடுத்து மிகப்பெரிய வித்தியாசத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே வெற்றி பெறும் என்று நமக்கு தெரியும். இருந்தும் இருந்தும் இந்த வீரம் விளைந்த மண்ணிலிருந்து உறக்கமாக இந்த செய்தி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க என் மண் என் மக்கள் யாத்திரை உசிலம்பட்டிக்கு போக வேண்டாம் தான் நினைச்சோம். ஏன் உசிலம்பட்டிக்கு போக வேண்டாம்னு நினைச்சோம்னா, உசிலம்பட்டிக்காரங்க தேசியவாதிகள், தெய்வத்தை நம்புறவங்க, எட்டு நாட்டுல இருக்கிறவங்க, குலதெய்வத்தை விட்டு கொடுக்காதவங்க, தர்மத்துல இருக்கிறவங்க. அதனால உசிலம்பட்டிக்கு போகாம அப்படியே போயிடலாம். நம்ம போனாலும் உசிலம்பட்டிக்காரங்க வரவேற்பாங்க, நம்ம போகவில்லை என்றாலும் மலர் தூவி வரவேற்பார்கள். அப்படிப்பட்ட தர்மத்துக்கு சொந்தக்காரர். இருந்தும் உசிலம்பட்டிக்கு வந்ததன் மூலமாக, இந்த மைக்கு மூலமாக, வீடியோ மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் உசிலம்பட்டிக்காரங்க எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். வேற எதுக்கு வரலை. உங்க மண்ணில் வந்து உசிலம்பட்டிக்காரங்களை பத்தி சொல்ல வேண்டும், அது தொலைக்காட்சியில எல்லா இடத்துக்கும் செல்ல வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட வீரம் விளைந்த புண்ணிய பூமியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் ஒழித்து கட்ட வேண்டியது டிஎம்கே. அவங்க சொன்னாங்க, உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? கொசு ஏதோ சொன்னாரா? டிஎம்கே ஏன் ஒழிச்சு கட்டுனா, டி டிஎம்கேல டி வந்து டெங்கு, எம் வந்து மஸ்கிட்டோ, கே வந்து கொசு. அதனால சனாதன தர்மம் டெங்கு, மஸ்கிட்டோ, கொசு இல்லைங்க. டிஎம்கே தான் டெங்கு, மஸ்கிட்டோ, கொசு. உங்களுடைய மூக்கையா தேவரையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்தில் இருக்கிறார். அன்னைக்கு தான் காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் இணைந்து கச்சத்தீவை தாரை வார்க்கின்றார். அந்த கொடூரமான செயல் நடந்த பொழுது பாராளுமன்றத்தில் மூக்கையா தேவர் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது தமிழகத்திலே திராவிட கட்சிகளால் இருட்டடிக்க செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி மூக்கையா தேவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் கச்சத்தீவை கொடுக்க மாட்டோம் என்று போராடினார்கள் என்பது இருட்டடிப்பு செய்திருக்கின்றார். அதை இந்த மேடையிலே சொல்வதும் கூட என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன்.
கச்சத்தீவை கொடுப்பதற்கு இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் சிறிமாவோ பண்டாரநாயக்க அவர்களும் கையெழுத்திட்டார்கள். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டெல்லியில கையெழுத்து போட்டாங்க. சிறிமாவோ பண்டாரநாயக்க அவர்கள் இலங்கையினுடைய அதிபர், அவர்கள் இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரெண்டு பேருமே கையெழுத்து போடுறாங்க. கச்சத்தீவை கொடுப்பதாக இந்திரா காந்தி அம்மையார் கையெழுத்து, கச்சத்தீவை வாங்கிக் கொள்வதாக சிறிமாவோ பண்டாரநாயக்க அவர்களுடைய கையெழுத்து. இதை பாராளுமன்றத்தில் அன்றைய அமைச்சர் ஸ்வரன் சிங் எந்திரிச்சு பேசுறார். இது மாதிரி கச்சத்தீவு கையெழுத்து போட்டாச்சு, நாங்க கொடுத்துட்டோம். அப்ப மூக்கைய தேவர் அவர்கள் கொதித்தெழுந்து பாராளுமன்றத்தில் இதை பேசுறார். கச்சத்தீவு என்னுடைய தொகுதியில் உள்ளது, நீங்கள் ஜனநாயகம் பேசிக்கொண்டு சர்வதிகாரி போல் நடந்து கொண்டிருக்கின்றீர்கள். பல்லாயிரக்கணக்கான மீனவர்களுடைய வாழ்வு பாதிக்கப்பட்டுள்ளது, பலாயிரம் மீன்பிடி படகுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இலங்கை படை கச்சத்தீவை நோக்கி செல்கிறது. கச்சத்தீவு தமிழ்நாட்டினுடைய பகுதி, எப்பொழுதும் அது தமிழ்நாட்டிற்குத்தான் சொந்தம். சொல்லும் பொழுது காங்கிரஸ் காரங்க இடைமறிக்கிறாங்க. அப்ப மூக்கைய தேவர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை பார்த்து, நீங்கள் அனைவருமே தமிழகத்தினுடைய துரோகிகள் என்று சொல்லிவிட்டு பாராளுமன்றத்திலிருந்து வெளியே நடந்து வருகின்றார். இதை எப்பொழுதுமே உசிலம்பட்டியினுடைய மக்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன்னா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிளம்பி வருவாங்க. இவர்களை துரோகிகள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல பாராளுமன்றத்தில் மூக்கையா தேவர் அவர்கள் அப்பவே சொல்லிட்டாங்க, நீங்க எல்லாம் தமிழகத்தினுடைய துரோகிகள். அதன் பிறகு ஒருவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதுல மூக்கையா தேவர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால், இலங்கையிலே நடந்த இனப்படுகொலையை பார்த்திருந்தால் என்ன நடந்திருக்கும் எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வீரத்துக்கு சொந்தக்காரர்கள், மிக மிக உரத்த குரலே பாராளுமன்றத்திலே பேசியவர். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தன்னுடைய கடைசி தேர்தலும் மூக்கையா தேவர் அவர்கள் உசிலம்பட்டியிலே போட்டியிட்ட பொழுது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் மூக்கைய தேவரை எதிர்த்து இங்கே வேட்பாளரை போடல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வேட்பாளரை போடலை. அதற்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுகின்றார், தமிழ் இனத்திற்காக, தமிழ் அன்னைக்காக, மக்களுக்காக பாடுபட்ட மூக்கையா தேவரை எதிர்த்து எப்படி நான் வேட்பாளரை போடுவேன்? இது அவர் வெற்றி பெற வேண்டிய மண். அதனால் தான் தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த அற்புதமான ஐயாவை தொடர்ந்து வெற்றி பெறச் செய்து, எப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் நீங்கள் தேர்ந்தெடுத்து எப்படிப்பட்ட பூமி இது. இந்தியாவிலே இரண்டு பேர்த்துக்கு தான் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க, பேசக்கூடாதுன்னு ரெண்டு பேர்த்த தான் ஆங்கிலேய அரசு சொல்லுச்சு. ஒருத்தர் நம்முடைய தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் ஐயா, இன்னொருத்தர் நம்முடைய லோக்மானிய பாலகங்காதர திலக். இந்தியாவிலே இரண்டு பேர்த்துக்கு தான் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது. குறிப்பாக இந்த மண்ணிலே நான் பேசும்பொழுது கொஞ்சம் உணர்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் வழக்கமா பேசுகின்ற பேச்சு இது இல்லை. காரணம், பெருங்காமநல்லூருடைய வீர வரலாற்றை பத்தி பேசாம இங்கிருந்து போக முடியாது. அந்த கொடூரத்தை பற்றி இந்த மேடையிலே நான் பேசுவது மூலமாக தமிழகத்துல வேறு வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரமலை கள்ளனுடைய வீரத்தை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக உசிலம்பட்டிக்கு வந்திருக்கின்றேன். அந்த பெருங்காமநல்லூர் என்பது அது ரத்தத்தால் குளித்த பூமி. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மூன்றாம் தேதி ஆங்கிலேயர்களால் பதினேழு பேர் சுடப்பட்டாங்க. பதினேழு பேர், பதினாறு பேர்த்த மாட்டு வண்டியில சுட்ட பிறகு பதினாறு பேர்த்த மாட்டு வண்டியில போட்டு இங்கிருந்து எடுத்துட்டு போய் திருமங்கலம் பக்கத்துல ஒரே புதைகுழியில பதினாறு பேர்த்த புதைச்சாங்க ஆங்கிலேயர். ஆனா இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது, ஆங்கிலேயர்கள் சுட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஏகப்பட்ட நம்முடைய மக்கள் அங்கே சேர்ந்திருந்தார். அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் என்கின்ற ஒரே ஒரு குற்றத்திற்காக மாயாக்கால் என்கின்ற பெண்மணிய ஆங்கிலேய காவல்துறை துப்பாக்கி முனையில் இருக்கக்கூடிய கத்தியில கிழித்து கொன்னாங்க. சோ பதினாறு பேர் மாட்டு வண்டியில் இங்கிருந்து எடுத்து சென்று திருமங்கலம் பக்கத்திலே புதைக்கப்பட்டு மாயாக்கால் குத்தி கொல்லப்பட்டு பதினேழு பேர் அன்னைக்கு உயிர் கொடுத்தாங்க. எப்பொழுதுமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நாம் மறந்துவிடக் கூடாது, எதற்காக பெருங்காமநல்லூரிலே அது நடந்தது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆங்கிலேயர்கள் எல்லாத்தையும் அடக்குனாங்க, எல்லாத்தையும் அடக்கி பார்த்தாங்க. மகாராஜாவை அடக்கி பார்த்தாங்க, பெரிய பெரிய படைகள் இருக்கக்கூடிய அரசனை அடக்கி பார்த்தாங்க, எல்லாத்தையும் அடக்கியாச்சு. ஆனா கள்ளர் பரம்பரையை அடக்க முடியவில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல குற்ற பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தார். இந்தியால இருநூத்தி பதிமூன்று சமுதாயத்தை குற்ற பரம்பரை சட்டத்துல பட்டியலிட்டார். என்ன கொடுமை தெரியுங்களா? ஆண்கள் தினமும் ஆறு மணிக்கு காவல் நிலையத்திற்கு போய் ஒரு கைரேகை வச்சுட்டு இரவு முழுவதுமே காவல் நிலையத்தில் அமர்ந்து விட்டு காலையில கிளம்பி வேலைக்கு போகணும். இதான் குற்ற பரம்பரை சட்டம். எல்லா ஆண்களுமே சாயந்தரம் ஆறு மணிக்கு காவல் நிலையத்துக்கு போய் கைரேகை வச்சுட்டு இரவு காவல் நிலையத்துல உட்கார்ந்து காலையில வேலைக்கு போகணும். குற்றப்பரம்பரை சட்டத்துல கள்ளர் சமுதாயம் வந்த பிறகு ஆங்கிலேயர்கள் இங்கெல்லாம் தண்டோரா போட்டாங்க. எல்லாரும் ஆறு மணிக்கு காவல் நிலையத்துக்கு வந்துருங்க, அதற்கு முன்பு உங்களுடைய கைரேகையை பதிவு செய்ய போகின்றோம், கைரேகையை கொடுங்க. நீங்க கைரேகை அவ்வளவு எளிதா கொடுத்துருவீங்களா? அறுபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய சமுதாயத்துல வெறும் மூன்றாயிரம் பேர் மட்டும் கைரேகை கொடுக்குறாங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் கொடுக்க முடியாது போடாங்கிறாங்க ஆங்கிலேயர். என்ன வேணாலும் பாத்துக்க. அதன் பிறகு ஊர் ஊருக்கு வந்து தண்டோரா போடுறாங்க, பெருங்காமநல்லூருக்கு வந்து தண்டோரா போடுறாங்க. நீங்க சாயங்காலத்துக்குள்ள கைரேகை கொடுக்கவில்லை என்றால் நடவடிக்கை எடுப்பேன் என்று அதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஆங்கிலேயர்கிட்ட சொல்றாங்க, ஐயா நாங்கெல்லாம் விவசாயிகள், நேர்மையாக வாழுபவர்கள், குலதெய்வ வழிபாட்டிலே இருப்பவர்கள், எங்களை குற்ற பரம்பரை என்று சொல்லி எங்களுடைய ஊருக்கு வந்து எங்களுடைய கைரேகை வாங்கிட்டு போனா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் என்று சொன்ன பிறகு ஆங்கிலேயர்கள் இங்கிருந்து போய் இன்னொரு உத்தரவு போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மாசம் ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள மதுரையில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய மேஜிஸ்ட்ரேட் முன்பு நீங்கள் ஆஜராகி கைரேகை கொடுக்க வேண்டும் என்று. பெண்கள் எல்லாம் திரள்றாங்க. எல்லா பெண்களும் இங்க வர்றாங்க, தாய்மார்கள். ஏப்ரல் மூன்றாம் தேதி காலையிலே தாய்மார்கள் சொல்லுகின்றார்கள், எந்த காரணத்திற்கும் எங்களுடைய கணவன்மார்களையும் குழந்தைகளையும் மதுரைக்கு அனுப்ப மாட்டோம், கைரேகை கொடுக்க மாட்டோம், அப்படிப்பட்ட வீரம் விளைந்த பரம்பரையிலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று சொல்லுகின்றார். ஆங்கிலேய பிழை வருகிறது, நீங்க உங்க பேச்சை கேட்கல, கைரேகையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன வேணாலும் பண்ணு பாத்துக்கலாங்கிறீங்க. நேரடியாக துப்பாக்கி சூடு நடத்துகின்றார். இந்திய அளவுல இதை தென்னகத்தினுடைய ஜாலியன் வாலாபாக் என்று சொன்னார். கையில கத்தி இல்ல, கோடாலி இல்ல, கம்பில்ல, நிராயுதபாணியாக நின்ற அந்த சமுதாயத்தின் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பதினாறு பேர்த்த கொல்றாங்க. பதினாறு பேர்த்தையும் கொன்று ஒரு மாட்டு வண்டியில பதினாறு பேர்த்தையும் கொண்டு வந்து ஒரே குழியில புதைக்கிறாங்க. இந்த நேரத்தில் இங்கே வந்துவிட்டு அந்த பதினாறு அற்புதமான மனிதர்களுடைய பெயரை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஏன்னா நூத்தி மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது, நூத்தி மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது. எனக்கு இளைய தலைமுறை, இளைய சமுதாயம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு இதை படித்து காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த பதினாறு அற்புதமான மனிதர்களுடைய பெயரை இங்கே கொண்டு வந்திருக்கின்றேன். மாயாண்டி தேவரையா, குள்ளன் பெரிய கருப்பன் ஐயா, விருமாண்டி தேவரையா, சிவன்காலை தேவரையா, பெரியாண்டி தேவரையா, ஒவையன் என்கின்ற முத்துக்கருப்பன் ஐயா, மோளை சின்ன தேவரையா, மாயாண்டி தேவரையா, முனியாண்டி என்கின்ற மாயாண்டி தேவரையா, உடையார் தேவரையா, சின்ன மாயத்தோர் தேவரையா, பெரிய கருப்பு தேவரையா, வீரணத்தேவரையா, முத்தைய தேவரையா, வீரத்தேவரையா, பதினாறு பேரை கொன்று மாட்டுவண்டியில் எடுத்துட்டு போறாங்க. அவர்களுக்கு தண்ணி கொடுத்த குற்றத்திற்காக மாயாக்கால் என்கின்ற பெண்மணியும் குத்தி கொலை பண்றாங்க. பதினேழு பேர். இன்னைக்கு எப்படி நமக்காக அவர்கள் போரிட்டார்களோ, நமக்காக எழுந்து நின்றார்களோ, என்னுடைய சுயமரியாதை விட்டுக் கொடுக்க மாட்டேன்னு இந்த மண்ணில் உறக்கமாக சொன்னார்களோ, அவர்களுடைய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டுமா வேண்டாமா? அப்படிப்பட்ட மனிதர்களுடைய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட வீரத்தை காட்டியிருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட வீரம்! நிராயுதபாணியாக ஆங்கிலேயரை எதிர்த்து தொர்ரா பார்க்கலாம்னு அப்பவே நின்றுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மூன்றாம் தேதி. இன்னைக்கு தமிழகத்திற்கு அதே விதமான ஒரு அபாயம் வந்திருக்கு. ஆங்கிலேயர்கள் போயிட்டாங்க, அதற்கு பதிலாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கொள்ளை கூட்டம் இங்கே வந்திருக்கின்றார்.